ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் achu murukku Recipe தாங்க பார்க்க போகிறோம். இந்த achu murukku நம்ம எப்போவுமே ஸ்வீட்டில் பண்ணியிருப்போம். இப்போ நம்ம வந்து காரத்தில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. காரமும் பண்ணிவிட்டு நம்ம ஸ்வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்வீட் வந்து நம்ம வந்து ராகி மாவு வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. கடலை மாவு வந்து ஒரு கப்பு சேர்த்திக்கோங்க. ஒரு கப்பு கடலை மாவுக்கு நம்ம வந்து ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கலாங்க. அரிசி மாவு வந்து நல்லா நைஸாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. கிண்ணமோ டம்ளரோ நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அதே அளவில் கடலை மாவு அரிசி மாவு ரெண்டும் எடுத்துக்கோங்க. மஞ்சப்பொடி வந்து நம்ம கலருக்காக கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. பெருங்காயப்பொடி வந்து 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. காரத்துக்காக நான் வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்க்குறேங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். இந்த கடலை மாவுக்கு அரிசி மாவுக்கு அந்த அரை ஸ்பூன் சரியாக இருக்குங்க காரம். இப்போ வந்து ஓமம் எடுத்துக்கோங்க. ஓமம் எடுத்துகிட்டு கையில் நல்லா கசக்கி விட்டு சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு ஓமம் போட விருப்பம் இல்லைன்னா கருப்பல் இருக்கு இல்லைங்களா, அதை கூட நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா நம்ம வந்து கரைக்கிறதுக்கு வந்து கட்டி கட்டியாக வரும், நமக்கு நல்லா கலக்க முடியாது. ஒரு விஸ்கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் கடலை மாவு அளந்தேன்லங்க, அதே கப்பில் வந்து எனக்கு வந்து 2 கப்புக்கு கொஞ்சம் தாங்க தண்ணி கம்மியாக தேவைப்பட்டுச்சு. அதான் 1.75 கப்பு தண்ணி தேவைப்பட்டுச்சுங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம கையில் கலக்கிறத விட நம்ம விஸ்கு வச்சு கலக்கும்போது நல்லா கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வரும். அதனால் நீங்கள் விஸ்கு வச்சு நல்லா இப்படி கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவு வந்து நமக்கு வந்து தோசைக்கு மாவு ஊற்றுவோம்லங்க, அந்த அளவு இருந்தால் இது வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், அப்படி எடுத்து விட்டிங்கன்னா இந்த அளவு இருக்கணும். இது வந்து நம்ம கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாவை எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம ஒரு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதையும் நம்ம வந்து அச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, முறுக்கு achu murukku செய்கிற அச்சு, அதை வந்து நம்ம அந்த எண்ணெயிலேயே வச்சிடணும். எண்ணெய் மூழ்கிற அளவு இருக்கணுங்க. எண்ணெயில் அந்த அச்சு நல்லா சூடாகணும். நல்லா சூடாகும்போது அந்த அச்சை எடுத்து நம்ம இதில் டிப் பண்ணி எடுக்கும் பொழுது அப்போ தான் நம்ம அச்சில் நல்லா ஒட்டி வரும். மாவு ஃபுல்லாக இல்லாமல் ஒரு முக்கால் இது இருக்கிற அளவுக்கு அந்த அச்சை வச்சு முழுக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி எண்ணெயில் வச்சு கொஞ்சம் வெந்ததையும் அப்படியே நம்ம அப்படியே சேக் பண்ணோம்னாவே அது வந்து தானாக வந்து கலண்டு வந்துடும் அந்த அச்சுலேருந்து அந்த முறுக்கு. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. மறுபடியும் கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வச்சுட்டு மறுபடியும் நம்ம மாவில் டிப் பண்ணி எடுத்து மறுபடியும் எண்ணெயில் வச்சுக்கலாம். அந்த அச்சு வந்து சூடாக இருக்கணுங்க. அப்போ தாங்க அந்த மாவு வந்து அந்த அச்சில் ஒட்டி வரும்.
பாருங்கள், இப்படி வச்சு நம்ம சேக் பண்ணாலே வெந்துருச்சுன்னா தானாக வந்துடும். இப்போ வந்து நம்ம காரம் இது செஞ்சு எடுத்துட்டோங்க. இப்போ வந்து ஸ்வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துகிட்டு ராகி மாவு, கேவுரு மாவுலாம் சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஊரில் ஒரு மாதிரி சொல்கிறாங்க. இந்த கேழ்வரகு மாவு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நான் வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். கேழ்வரகு மாவு ஒரு கப்புக்கு வந்து நாம் வந்து 1.5 கப்பு அரிசி மாவு எடுத்துக்கலாங்க. சர்க்கரை வந்து நான் 3/4 கப்பு சேர்க்குறேன். 3/4 கப்பு வந்து கரெக்டாக இருக்குது சர்க்கரை. நீங்கள் 3/4 கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. 2 ஏலக்காய் பொடி பண்ணி சேர்த்திக்கோங்க. எள்ளு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்திட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா விஸ்க் வச்சு கட்டி இல்லாமல் நம்ம கலந்து எடுத்துக்கலாம். எப்பயுமே நம்ம வந்து மைதா மாவு, அரிசி மாவு வச்சு தாங்க நம்ம அந்த achu murukku வந்து ஸ்வீட்டில் பார்த்துருப்போம். நான் இப்போ வந்து ராகி மாவு வச்சு செஞ்சுருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கு. நமக்கு மைதா அரிசி மாவை விட நம்ம வந்து ராகி மாவு செய்யும்போது நமக்கு கொஞ்சம் ஹெல்த்தாகவும் இருக்கும். ஒரு முட்டை ஒன்று ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டு நம்ம achu murukku செஞ்சு எடுத்துக்கலாம். இதுவும் அதே பதம் தாங்க, தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். மாவு பாருங்கள், இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் நம்ம கரெக்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, அச்சு நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் வச்சிடலாம். கொஞ்சம் வெந்ததையும் லைட்டாக சேக் பண்ணிங்கன்னா அதே மாதிரி தாங்க, அப்படியே இருந்து அச்சுலேருந்து தானாக கலந்து வந்துடும். இது வந்து ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, கொஞ்ச நேரத்தில் இது நல்லா வெந்துடும். நம்ம எடுக்கும்போது இந்த கம்பியில் வச்சு எடுக்கும்போது பாருங்கள், லூஸாக இருக்க மாதிரி தான் இருக்குது, ஒரு மாதிரி கிறிஸ்பியாக இல்லாத மாதிரி இருக்கும். சூடாக ஆறுனதையும் வந்து நமக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாயிரும். நாங்கள் போகிற ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்ட்டு. நமக்கு எடுக்கும்போது கொஞ்சம் அப்படி தாங்க இருக்கும், ஆனால் நமக்கு ஆறுனதையும் நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்துடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். Thank you.